பால்கோவா பைத்தியம் சமந்தா. தென்னிந்திய திரையுலகைத் தொடர்ந்து பாலிவுட்டிலும் வெற்றி கொடிகட்டி பறந்துவிட்டு பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து வரும் சமந்தாவுக்கு உடல் நோய், மனநோய் என மாறி மாறி அலைக்கழித்து வருகின்றது. எனினும் அவர் மனம் தளரவில்லை. கோவில் கோவிலாக செல்கிறார். கடவுளை மனமுருக வேண்டுகிறார். மாடலிங் மூலம் பிரபலமான அவர் மாஸ்கோவின் காவேரி என்ற படத்தின் மூலம் ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் இயக்கத்தில் ஹீரோயினியாக அறிமுகமானார். பானா காத்தாடி படத்திற்கு பிறகு அவருக்கு புகழ் ஓங்க ஆரம்பித்தது. முரளி அவரது மகன் அதர்வா முரளி பிரசன்னா நடித்த இப்படத்தில் ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு சென்னை சத்யம் தியேட்டரில் நடந்தது. அப்பொழுது அந்த விழாவுக்கு வந்த சமந்தாவை வரவேற்று அழைத்து செல்ல ஒருவரும் வரவில்லை. இதனால் லிஃப்ட் அருகிலேயே நின்று கொண்டிருந்த சமந்தாவுக்கு ஒருவர் உதவி செய்து லிஃப்ட் வழியாக அவரை மேலே அழைத்து சென்றார். அவருக்கு சமந்தா நன்றி சொன்னார். அப்பொழுது அந்த நபர், இப்பொழுது உங்களை காத்திருக்க வைத்த தமிழ் பட உலகம் உங்கள் கால் சீட்டுக்காக ஒரு நாள் காத்திருக்கும் என்று நம்பிக்கை வார்த்தைகளை உதிர்த்தார். அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்ட சமந்தா பிறகு தெலுங்குக்கு சென்றார். தமிழில் அவரை ராசியில்லாத நடிகை என்று சொன்ன சிலர் தெலுங்கில் அவர் வெற்றி பெற்றவுடன் ராசியான நடிகை என்று சொல்லி அவரை லட்சக்கணக்கில் சம்பளம் பேசினார்கள். எல்லாம் கோடிக்கணக்கில் அள்ளி கொடுக்க போட்டி போட்டனர். இதுதான் திரையுலகம். சமந்தாவுக்கு சோசியல் சர்வீஸ் ஆர்வம் அதிகம் என்பதால் சுகாதார தன்னார்வலர் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வந்தார். பிரத்யுஷா சப்போர்ட் என்ற அறக்கட்டளை மூலம் ஏழை குழந்தைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கின்றார். சமந்தாவின் தந்தைக்கு தாய்மொழி தெலுங்கு, தாய்க்கு தாய்மொழி மலையாளம். சென்னை பல்லாவரத்தில் பிறந்து வளர்ந்த சமந்தா தன்னை ஒரு தமிழச்சியாகவே கருதுகிறார். அவரை சில தோழிகள் சம் என்றும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் யசோதா என்றும் அழைக்கின்றனர். சினிமாவில் சமந்தாவுக்கு நடிப்பில் இன்ஸ்பிரேஷனாக இருப்பவர் ஹாலிவுட் நடிகர் ஆட்ரி ஹெப்பர்ன். நன்றாக சமையல் செய்யக்கூடிய மற்றும் வீட்டை அழகாக நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை பெற்ற சமந்தாவுக்கு ஜப்பானிய உணவு மிகவும் பிடிக்கும். கடல் உணவு மற்றும் காய்கறிகளில் வேக வைத்த கலவையான சுஷி என்ற உணவு அவருக்கு மிகவும் பிடிக்கும். பால்கோவா பைத்தியமான அவர் அதை விரும்பி சாப்பிடுவார். இப்பொழுது பால் வகை உணவுகளை குறைத்து விட்டதாக சொல்கின்றார். சமந்தா விரும்பி படிக்கும் புத்தகம் தி சீக்ரெட்.
தி சீக்ரெட். இதில் ஈர்ப்பு விதி குறித்து எழுதப்பட்டுள்ளது. எவ்வளவுதான் வேலைகள் இருந்தாலும் சரி, உடற்பயிற்சி செய்வதை சமந்தா நிறுத்துவதே இல்லை. தனது உடலையும் மனதையும் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துகின்றார் அவர். மயோசிட்டிஸ் என்ற தசை அழற்சி நோய் காரணமாக மிகவும் அவதிப்பட்டவர். அதற்காக விசேஷ சிகிச்சை பெற்ற அந்த நோயிலிருந்து தப்பிவிட்டார் என்று கூறப்படுகின்றது. நன்றி.